ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராகு கேது பெயர்ச்சியோட வரிசையில சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன் தரப்போகிறது என்று பார்ப்போம். சரிதானே? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தோராயமா மாலை ஐந்து மணி அளவில் ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேதுக்கள் பதினெட்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை இடப்பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள். ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் வரப்போகிறார்கள். சிம்மத்துக்கு ராசியிலேயே கேது, ஏழாம் இடத்துல ராகு. சரிதானே? என்ன பலன் தரப்போகிறார்கள்? அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரப்போகிறார். சிம்மத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல. இதுவரைக்கும் கண்டகச்சனியா கண்டச்சனியா இருந்த சனி, ஏழாம் இடத்துல இருந்த சனி எட்டாம் இடத்துல போய் இருக்க போகிறார். மீனத்துல, கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் அமரப்போகிறார். அதாவது கடந்த மாதம் மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. எட்டில் சனி, பதினொன்றில் குரு, ஏழில் ராகு, ராசியிலே கேது. என்ன பலன் தரப்போகிறார்கள்? சரிதானே? அதாவது ராசியிலே கேது அமர்வது உண்மையிலே பெரிய கொடுப்பனவு. ராசியில சனி இல்ல, பாவத்துவமான செவ்வாய் இல்ல, ராகு இல்ல, கேது தானே இருக்கிறார், இருக்கலாமே, அட்டகாசமா இருக்குமே. கேதுவோட பயணம் எப்போதுமே கடவுளை நோக்கியது, பக்தி பூர்வமானது. அவர் ஒரு சன்னியாசி, ஞானவான். சரிதானே? தெளிந்த நீரோடை போன்றவர் கேது. கேது எதையும் கெடுக்கிற கிரகம் இல்லை. என்னுடைய ஜோதிட அனுபவத்துல கேது வந்து எதையுமே கெடுக்கிற கிரகம் இல்லை, வளர்க்கிற கிரகம். சரிதானே? அதாவது ஆலய ஆலய வழிபாடுகள், மகான்களின் தரிசனம், ஞானிகளின் ஆசீர்வாதம், தீர்த்த யாத்திரை, யோக பயிற்சிகள் செய்வது, ஹடயோகா செய்வது, பிராணாயாமா, நாடி சுத்தி, இது போன்ற அத்தனை ஆன்மீக அமைப்புகளாலும் பன்மடங்கு லாபம் ஏற்படும். சரிதானே? ராசியிலேயே கேது பகவான் வந்து அமர்கிற போது நீங்கள் உங்களுடைய ஆலய வழிபாடுகளுக்கு செல்கிற போது அதனுடைய அதனுடைய உண்மையான பயனை பெற முடியும். குலதெய்வ ஆசீர்வாதத்தை பெற்று தருவார். இஷ்ட தெய்வ கடாட்சத்தை உங்களுக்கு வாங்கி தரக்கூடியவர் இந்த கேது, ராசியிலே இருக்கிற கேது. சரிதானே? விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஒரு தடவை ஆலய ஒரு தடவை ஆலயத்துக்கு போய் வருவது இந்த கேது அத்தனை அருளையும் உங்களுக்கு பெற்று தருவார். ராசியில கேது அமரலாம், தப்பில்லை. சரிதானே? சரி, ஏழாம் இடத்துல ராகு என்ன செய்ய போகிறார்? ஏழாம் இடத்துல ராகு வந்துட்டு வெறுமனே அமரவில்லை, குருவின் பார்வையில் ஏழில் ராகு ஏழாம் இடத்து ஆதிபத்தியங்களை அட்டகாசமாக வளர்த்து தருவாரே. அதாவது சுபர்களின் தொடர்பை பெற்ற ராகு பிரம்மாண்டப்படுத்துவார் எல்லாத்தையும் சுபத்துவமாக, நல்ல வழிகளில். சரிதானே?
அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சரிதானே? வாழ்க்கை துணையோட, அதாவது வாழ்க்கை துணை அமைப்புகள் எல்லாமே அட்டகாசமா நல்ல நல்லபடியான பலன் தரும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு இடையில அழகான நட்பு மலரும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். வேற்று மொழி வேற்று மதம் சம்பந்தப்பட்ட நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். குறிப்பாக அரபு நாடுகளுக்கு செல்ல விரும்புபவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கைகூடி வரும். இடமாற்றத்தால் நன்மை உண்டாகும். ஏழாம் இடத்துல குருவின் பார்வையில ராகு எந்த தீங்கும் செய்ய மாட்டார். சரிதானே? அட்டகாசமான பலனா இருக்குது. அது மட்டும் இல்ல, பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல குரு. இந்த குரு சிம்ம ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பஞ்சமாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. அட்டகாசமா இருக்கிறாரே லாபஸ்தானத்துல, பதினோராம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல. அவர் ஆயுள் ஸ்தான ஸ்தானாதிபதியும் கூட, அஞ்சு எட்டு கூடியவர். சரிதானே? அதனால இந்த குரு வெறுமனே அங்க இருப்பது மட்டுமில்ல, அஞ்சாம் வீட்டையும் பார்க்கிறார். அவருடைய ஏழாம் பார்வையால, ஒன்பதாம் பார்வையால ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அத்தனை அமைப்புகளும் அட்டகாசமா அமர்க்கலமா பலன் தரும். சரிதானே? உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், அவருடைய ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல சம்பளத்தோடு பதவி உயர்வுடன் கூடிய நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு நடக்கிற சம்பவங்களை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆண் வாரிசுக்காக குழந்தைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும். உண்மையில குழந்தை அமைப்புகள் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம் அட்டகாசமா இருக்குது. அவர் அதாவது பூர்வ புண்ணியாதிபதி லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல. உண்மையில சொல்றேன், அதாவது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்குது. இப்ப மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இப்ப அஷ்டம சனி. அவர் ஏழாம் இடத்துல கண்டசனியா இருந்த போது கூட தடை தாமதங்களை ஏற்படுத்தினவர். இப்ப அஷ்டம சனியாக குருவின் வீட்டுல போய் இருந்து இருக்கிறார். அஷ்டம சனி காலங்கள்ல சில விஷயங்கள் இருக்குது, நீங்க சரியா புரிஞ்சு கொள்ளணும். அதாவது நான் உங்களை பயப்படுத்துறேன்னு என்று சொல்லி நீங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இருக்கிற விஷயங்களை தெளிவா கதைப்போம். அதாவது ராசியில கேது உங்களுக்கு எந்த தீங்கும் தரவில்லை. ஏழாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் எந்த தீங்கும் தரவில்லை. லாபஸ்தானத்துல குரு, வெற்றி ஸ்தானத்துல குரு, அவரும் எந்த தீங்கும் தரவில்லை. நன்மைகள் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார், நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறார். சரிதானே? இப்ப சனி மட்டும் எட்டாம் இடத்துல அஷ்டம சனியா சிம்மராசிக்கு இருக்கிறார். இவர் என்ன செய்ய போறாருன்னு சொன்னா, பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது யார் இடத்துலையும். அஷ்டமச்சனி காலத்துல பணத்தை கொடுத்து யாரும் ஏமாந்துடக்கூடாது. காதல் என்ற பெயரில் கற்பை பறி கொடுத்துடக்கூடாது. சரியா புரிஞ்சு கொள்ளணும். அவயோக தசையில அஷ்டமச்சனி நடந்தால், அதாவது இனிக்க இனிக்க பேசுபவர்கள் அறிமுகமாகி முதுகுலே குத்தி விட்டு செல்வார்கள். தயவு செய்து உஷாராக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி கையெழுத்து போடக்கூடாது. துரோகம் பண்ணிட்டு போயிருவினம் உங்களுக்கு. சரிதானே? அதாவது நீங்கள் மற்றவர்கள் மேல் உள்ள அன்பின் காரணமாக, அவர்களின் நட்பின் காரணமாக, அவர்கள் பேர் உள்ள அன்பின் காரணமாக சைன் வைத்திருப்பீங்க. அவர்கள் உங்களை துரோகம் செய்து போயிடுவார்கள். ஆரோப்பட்ட கடனுக்கு நீங்கள் உங்களோட சொத்துக்களை எல்லாம் விட்டு கடன் கட்டுற மாதிரி ஆயிரும்.
சரிதானே? அஷ்டமச்சனி காலங்களில் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது, காதல் என்ற பேர்ல ஏமாறக்கூடாது, சைன் வச்சு சைன் மற்றவர்களை நம்பி சைன் பண்ணி துரோகத்தை சந்திக்க கூடாது. அது மட்டும் இல்ல, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு ஓடக்கூடாது. அதாவது அஷ்டமச்சனி காலங்கள்ல இந்த வேற நல்ல வேலையும் கிடைக்காது. நீங்க செய்யற வேலையிலுமே ஒரு கம்ஃபர்டான சோன் இருக்காது, கொஞ்சம் அசௌகரியங்கள் இருக்கும், சமாளிச்சு கொண்டு இருக்கணும், வேற வழி இல்லை. அஷ்டமச்சனியில அதாவது இந்த வேலை நல்லா இல்லைன்னு சொல்லி வேற வேலைக்கு போகலாம்னு சொல்லி ஆரம்பிப்பீர்களே ஆனால் அதாவது சட்டியில இருந்து தப்பி அடுப்புக்குள்ள விழுந்த கதையாயிரும். சரிதானே? இப்ப புதிய தொழில் முயற்சிகள் இப்ப வேண்டாம், இருக்கிற தொழிலை கண்டினியூ பண்ணலாம். சரிதானே? அன்றாட கடமைகளை செய்யலாம் அஷ்டமச்சனி காலங்கள்ல. அது மட்டும் இல்ல, எட்டாம் இடத்துல நிக்கிற சனி, அஷ்டமச்சனியா நிக்கிற சனி உங்களுடைய குடும்ப வீட்டை ரெண்டாம் வீட்டை பாக்குறார். சரிதானே? அதாவது தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய இன்கம் ரெண்டாம் வீடு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய பேச்சு, அதாவது வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். சரிதானே? உங்களுடைய பேச்சின் மூலம் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத தகராறுகள் வராதபடி பார்த்துக் கொள்ள வேண்டும். வார்த்தைகளை வடிகட்டி தூய்மையான நல்ல வார்த்தைகளை பேசி பழக வேண்டும். சரிதானே? அதாவது என்ன இருந்தாலும் குரு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் அட்டகாசமா உங்களுக்கு பலன் தரத்துக்கு காத்திருக்கிறார். ஏழுல நிக்கிற ராகு உங்களுக்கு கெடுதல் செய்யவே முடியாது. லக்கணத்துல நிக்கிற கேது உங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதத்தையும் இறைவனுடைய கருணையும் பெற்று தந்து கொண்டிருக்கிறார். அதாவது பிறந்த ஜாதகத்துல ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்தால் அஷ்டம சனியில சில கெடுபலங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளுங்க, அருகில் உள்ள ஜோதிடரை சந்தித்து. உங்களுக்கு பிறந்த ஜாதகத்துல இப்ப யோக தசாபுத்தி நடந்தால் உண்மையில சொல்றேன், பதினோராம் இடத்துல நிக்கிற இந்த கேது அட்டகாசமான பலன்களை உங்களுக்கு தருவார். சரிதானே? இப்ப இந்த ராகுகேது பெயர்ச்சியால உங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை, நற்பலங்கள் தான் நடக்க இருக்குது. சரிதானே? இப்ப சரி, ஓகே. இப்ப இந்த ராகு கேதுகளை பத்தி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை. தாங்கள் அமர்ந்த வீட்டின் அதிபதியை போலவும் தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும் தங்களோடு சேர்ந்த கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடியவர்கள். சரிதானே? மூன்று ஆறு பத்து பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள். ஆமேடம் இருதுசூரா நண்டுகன்னி இந்த ஐந்திடத்தில் கருணாகம் அமையுமாயின் பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம். அட்டகாசமான அழகான பழமையான ஒரு ஜோதிட பாடல் ஒன்று இருக்குது. மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம், இந்த ஐந்து இடங்களில் ராகு நல்லது செய்யக்கூடியவர். கன்னி விருச்சிகம் கும்பம் இந்த இடங்களில் கேது நல்லது செய்யக்கூடியவர்கள். சரிதானே? அதாவது ஒரு யாதகத்துல லக்ன யோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணாதிபதிகளின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள். சுபர்களின் தொடர்பு பெற்ற ராகு கேதுக்கள் சுபர்களாகவே மாறி அத்தனை நல்ல பலன்களையும் செய்யக்கூடியவர்கள். சரிதானே? அதாவது கேந்திரத்துல கோணாதிபதியோடும் கோணத்துல கேந்திராதிபதியோடும் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள். அதாவது என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, அதாவது ஒரு யாதகத்துல லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் நல்லது செய்வார்கள். சரிதானே? இந்த ராகு கேது பயிற்சி சிம்மத்திற்கு அப்படி ஒன்றும் தீங்கு தரக்கூடியதாக இல்லை. அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால அவசரப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, கோபத்தில அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நிதானமாக, பொறுமையாக, விழிப்புணர்வாக, சமயோகித புத்தியுடன் செயல்பட வேண்டும். சரிதானே?
சரி, ஆஹ் நீங்க சில கேள்விகள் கேட்கலாம். ஐயா எல்லாரும் அஷ்டமச்சனி அஷ்டமச்சனின்னு சொல்லி பயப்படுத்தணும் ஐயா, ஏதென்றாலும் பரிகாரம் இருக்குதான்னு சொல்லி கேட்டீங்கன்னா உண்மையில பரிகாரம் இருக்குது. இந்தியாவில் தமிழ்நாட்டுல, குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழ வாழக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் தமிழ்நாட்டில இருந்து திருப்பதிக்கு போற பாதையில காளகஸ்திரி, அதாவது கண்ணப்ப நாயனார் சிவனுக்காக கண்களை கொடுத்த இடம், அற்புதமான ஸ்தலம். அங்கே போய் ஒரு தடவை ஆலயத்தை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள், அத்தனை நன்மைகளும் நடக்கும். இந்தியா இல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள், வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள், உங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பிள்ளையாரை விநாயக பெருமானை வணங்கி வாருங்கள். அவர் எந்த தீங்கும் இல்லாமல் உங்களை காத்துக் கொள்வார். சரிதானே? ஆனந்த கீர்த்தி வேண்டின், அற்புத வாழ்க்கை வேண்டின், நட்பொருள் குவிதல் வேண்டின், நலமலா நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தியானின் பொற்பதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மை. சரிதானே? பிள்ளையார் அப்பாவை வணங்க வணங்க உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்காது. என்ன இருந்தாலும் குரு லாபஸ்தானத்துல இருக்கிறார். ஆஹ் ராசியிலேயே அட்டகாசமா கேது இறைவனுடைய கருணையை பெற்று தந்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்துல குருவின் பார்வையில ராகு இருந்து நல்ல பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்தில் சனி இருந்தாலும் குருவின் வீட்டில் இருக்கிறார். சரிதானே? நீங்கள் விழிப்புணர்வோடு ஆஹ் அழகாக நல்ல மனிதர்களாக நேர்மையாக இறைவனை இறைவனை வழிபட்டு வாழ்கிற போது இந்த ராகு கேது பயிற்சி என்ன, இந்த அஷ்டம சனியோடு உங்களுக்கு எந்த தீங்கும் செய்து விடாது. சரிதானே? அனைத்தையும் அனைவரோடும் பகிர்ந்து கொண்டு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல அறிவிக்கலாம், நிச்சயமாக என்னுடைய பார்வைக்கு வரும். ஆஹ் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த அத்தனை, அதாவது யோகி மதன் அஸ்ட்ரோ சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கிற செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சரிதானே? உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ரிலேட்டிவோடையும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து செய்து கொள்ளலாம். ஆஹ் இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.